ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூனை குடும்பத்திலேயே மிகவும் ஆபத்தான பூனையில் ஒன்றான பூமா என்கிற மலை சிங்கமும் கொடூரமாக தாக்கி கொள்ளக்கூடிய ஒரு உச்சி வேட்டையாடும் விலங்கான ஒரு ஓநாயும் நேருக்கு சண்டையிட்டா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். இந்த சண்டை நடந்தால் அது கொடூரமாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு விலங்குமே சரிக்கு சமமான ஒரு வெறித்தனமான விலங்குகள். சரி, இதில் யார் ஜெயிப்பான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள உடல் அளவில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து நூற்றி ஐம்பது பவுண்டு வரைக்கும் எடையோட தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் அதிகபட்சமாக அஞ்சு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியதான். அது மட்டும் இல்லாமல் ரெண்டுலேருந்து கிட்டத்தட்ட மூணு அடி வரைக்கும் உயரம் இருக்குமா. அதே சமயம் மலை சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அறுபதுலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தெட்டு பவுண்டு வரைக்கும் இடையில தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எட்டு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியதான். அதோட உயரத்தை கணக்கெடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு அடி வரைக்கும் உயரம் இருக்குமா. உடல் அளவு பொறுத்த வரைக்கும் ஒரு மலைசிங்கம் ஓநாயோட ஒப்பிடும் பொழுது நீளத்திலும் சரி எடையிலும் சரி மலைசிங்கத்துக்கு நன்மை இருக்கு. ஆனால் உயரத்தை கணக்கெடுக்கும் பொழுது இது ரெண்டுமே சரிசமமாக இருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக உடல் அளவுல மலைசிங்கத்துக்கே நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள வேகம் மற்றும் இயக்கத்துல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். வேகத்துல ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். அது மட்டும் இல்லாம நீங்க நம்ப முடியாத அளவுக்கு ஒரு சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு விலங்கும் கூட. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நாற்பது மைல் வேகத்துல தொடர்ச்சியா ஓடக்கூடியதான். அதே சமயம் மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மணிக்கு முப்பது மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். முப்பது மைல் வேகங்கிறது நல்ல வேகம் தான். இருந்தாலும் ஓநாயோட வேகத்தோட ஒப்பிடும் பொழுது வேகத்துல கண்டிப்பா ஓநாய்க்கே நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள பாதுகாப்பை பார்ப்போம். பாதுகாப்பு கணக்கெடுக்கும் பொழுது இது ரெண்டுமே சரிக்கு சமமான நிலைமையை வச்சிருக்கு. அதாவது ஓநாயை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வேகத்தையும் சகிப்புத்தன்மையும் முதன்மையான பாதுகாப்பாக வச்சிருக்கு. அதே சமயம் மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உடல் அளவு பதுங்கி இருந்து வெறித்தனமா தாக்கக்கூடிய பண்பு அது முதன்மையான பாதுகாப்பு கொடுக்குது. பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே சரிக்கு சமமான நிலைமையை வச்சிருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறன்களை பார்ப்போம். தாக்குதல் திறன்களை ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எதிரியை கொல்றதுக்கு தன்னுடைய கூர்மையான பற்களையே முதன்மை ஆயுதமா வச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு அங்குலம் நீளமான கூர்மையான கோரை பற்களையும் ஒரு வலுவான தாடையும் வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நானூறுல இருந்து ஆயிரம் பிஎஸ்சி அழுத்தத்துல கடிக்கக்கூடிய ஒரு வெறித்தனமான கடியையும் வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய இரையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நம்ப முடியாத அளவு ஒரு வாசனை திறனையும் வச்சிருக்கு. அதே சமயம் மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான கடிக்கு பேர் பெற்றது. இருந்தாலும் அதோட அதிகபட்ச கடிசக்தி வெறும் அறுநூத்தம்பது பிஎஸ்சி அழுத்தம் தானா. மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் தன்னோட பற்களை விட தன்னோட கூர்மையான கால் நகங்களையே முதன்மை ஆயுதமாக பயன்படுத்துமா. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு அங்குலம் நீளமான கூர்மையான கால் நகங்கள் வச்சிருக்கான். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பெரும்பாலான கொடூரமான விலங்குகளோட கால் நகங்களோட மலைசிங்கத்தோட கால் நகங்கள் ரொம்பவுமே கூர்மையா இருக்குமா. அதே சமயம் தன்னோட கடியையும் பயன்படுத்தி ஒரு வெறித்தனமான தாக்குதலை கொடுக்கக்கூடியது. தாக்குதல் திறனை பொறுத்த வரைக்கும் ஓநாய்கள் அதிகமான கடிசக்தி வச்சிருந்தாலும் மலைசிங்கத்தோட அதிகமான ஆயுதங்களை கணக்கெடுத்து கண்டிப்பா தாக்குதல் திறன்களை மலைசிங்கத்திற்கே நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு வெறித்தனமான விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டையிடும் பொழுது யார் ஜெயிப்பா? ஒரு மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உடல் அளவு தன்னுடைய சக்தி பெரிய நன்மையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம ஓநாய்களை கொல்ற அளவுக்கு அதிகமான ஆயுதங்களையும் வச்சிருக்கு. ஒருவேளை ஒரு மலைசிங்கம் பதுங்கி இருந்து ஓநாயை தாக்குச்சுன்னா சண்டை அடுத்த நொடியே முடிஞ்சிடும். ஏன்னா ஒரு மலைசிங்கத்தோட தாக்குதல் கணக்கெடுக்கும் பொழுது ஓநாய்களோட தோல் அவ்வளவு பாதுகாப்பா இல்லை. சரி, ஒருவேளை இது ரெண்டுக்குமே சமமா நேருக்கு நேர் சண்டையிட்டா ஓநாய் தன்னோட வேகத்தை பயன்படுத்தி ஒரு மலைசிங்கத்தை தாக்குறதுக்கு முயற்சிக்கும். இது ஒரு நல்ல நுட்பம் தான். இருந்தாலும் ஓநாய் எவ்வளவு வேகமா வந்து கடிச்சாலும் மலைசிங்கம் தன்னுடைய கொடிய நகங்களை பயன்படுத்தி ஒரு அபாயமான தாக்குதலை ஓநாய்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மலைசிங்கத்தோட துல்லியமா கடிக்கக்கூடிய ஒரு திறனும் ஒரு தந்திரமான நுட்பமும் கண்டிப்பா ஒரு ஓநாயை கொல்லும். முடிவில் மலைசிங்கத்துக்கு ஒரு சில காயங்கள் ஏற்பட்டாலும் கடைசியில மலைசிங்கமே ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.